நம்முடைய கிச்சன் பிளாட்ஃபார்ம், நம்முடைய உறங்கும் அறை, இதையெல்லாம் வந்து தெளிவாக டீக்ளட்டர் செய்து சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்னும் நாம் எதனால் வந்து நம்முடைய சிந்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே வந்து சுத்தமாக வைத்துக் கொள்வதில் அவ்வளோ ஆர்வம் காட்டுவதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடை தேடினால் எளிதாக வந்து இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அல்லது வந்து கிளியர் மைண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கட்டாயம் நம்ம வந்து உணர்வோங்கிறதுல சந்தேகம் கிடையாது. எப்படி வந்து மீண்டும் மீண்டும் சொல்வது போல் எப்படி வந்து தேவையில்லாத விஷயங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அது பொருளாக இருக்கலாம் அல்லது வீட்டிலே தேவையில்லாத விஷயங்களாக இருக்கலாம். அதே போல் நம்முடைய மூளையிலுமே கூட நம்முடைய தாட் ப்ராசஸில் கூட தேவையில்லாத பொருட்களை அவ்வப்போது தூக்கி எறிய வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். இதை வந்து பல செல்ஃப் டெவலப்மெண்ட் லீடர்ஸ் ஆகட்டும் இல்லை புக் ஆத்தர்ஸ் ஆகட்டும் இதை வந்து பல வழிமுறைகளை சொல்லுவார்கள். ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கின்றன.